ஒருவன் பணக்காரனாகவும் இன்னொருவன் ஏழையாகவும் பிறப்பதற்கு காரணம் என்ன வெல்கம் டு ஆல் இன் இன்னொன் நந்தினி சேனல் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சும்மலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க எமலோகம் வழக்கம் போல மனிதர்களுடைய உயிரை எடுக்கும் பணியில ரொம்ப பிஸியாக இருந்து கொண்டிருந்தார் எமர் அவரோட தூதுவர்கள் எல்லாமே வரிசையாக வந்து அவரவர் செய்த மனித உயிரை எடுக்கும் வேலையை பட்டியலிட்டு சொல்லி கொண்டிருந்தார்கள் வரிசையாக வந்த தூதுவர்களில் ஒரே ஒருவன் மட்டும் தயங்கியபடியே எமர் தர்மராஜா முன்பு வந்து நின்றான் தூதுவனே ஏன் தயங்கிக்கொண்டு கொண்டு நின்றிருக்கின்றாய் நான் ஒப்படைத்த வேலையை மிக சரியாக செய்துவிட்டாய் அல்லவா அப்படின்னு கேட்டார் யமன் அந்த தூதுவன் தயங்கியபடியே உண்மையை சொன்னான் பிரபு இன்னைக்கு தாங்கள் உத்தரவிட்ட வேலையை என்னால் செய்ய முடியவில்லை நீங்கள் உயிரை எடுத்து வருமாறு அனுப்பிய பெண்ணுக்கு இப்போதுதான் குழந்தை பிறந்துள்ளது ஏற்கனவே அந்த குழந்தை அதனுடைய தந்தையை இழந்துவிட்டது இப்போது அதன் அம்மாவையும் இழந்துவிட்டால் அந்த குழந்தை யாரும் இல்லாத அனாதை ஆகிவிடுமே அதனால் அந்த குழந்தையின் உயிரை என்னால் எடுக்க முடியவில்லை அந்த பெண்ணின் உயிரை என்னால் எடுக்க முடியவில்லை அதற்காக என்னை மன்னியுங்கள் அப்படின்னு சொன்னான் அதற்கு அவன் இப்படி சொன்னதும் யமதர்மராஜாவுக்கு கடும் கோபம் வந்துவிட்டது அந்த மனிதர்களுக்குத்தான் ஆசாபாசங்கள் இருக்கிறது என்றால் அந்த குணம் உனக்கு மட்டும் இங்கே எப்படி வந்தது என்று எனக்கு தெரியவில்லை இறைவன் இட்ட கட்டளையை நீ மீறிவிட்டாய் அதற்கு தக்க தண்டனையை நீ அனுபவித்தே ஆக வேண்டும் கடமையை செய்ய தவறிய உனக்கு இப்போதே சாபம் தருகிறேன் பூலோகத்தில் எல்லோரும் வெறுத்து ஒதுக்கிக் கூடிய உருவத்தில் நீ மனிதனாக பிறக்க இப்போது சபிக்கிறேன் நீ அங்கே ஒரு மனிதனாக பதினைந்து ஆண்டுகள் வாழ்ந்து இறைவனின் ரகசியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்போதுதான் காரணமில்லாமல் பூலோகத்தில் இறைவனால் எதுவும் நடப்பதில்லை என்பதை புரிந்து கொள்வாய் என்று கோபம் கொப்பளிக்க பேசி அந்த தூதுவனுக்கு சாபம் கொடுத்தார் யமதர்மராஜர் அவர் இப்படி சபித்ததும் கலங்கி போய் நின்றான் அந்த தூதுவன் பிரபு நான் செய்த தவறுதான் அறியாமல் செய்துவிட்டேன் பதினைந்து ஆண்டுகள் பூலோகத்தில் மனிதனாக வாழ சபித்து விட்டீர்கள் எனக்கு எப்போது சாப வி சாப விமோசனம் கிடைக்கும் நான் மீண்டும் எமலோகம் எப்போது திரும்புவேன் அதையும் சொல்லிவிடுங்களே அப்படின்னு கேட்டான் தூதுவனே நீ பூலோகத்தில் வாழும்போது எப்போது தேவ ரகசியத்தை முழுமையாக தெரிந்து கொள்கிறாயோ அதன் பிறகு மறுபடியும் எமலோகம் வந்து சேர்வாய் என்று சாப விமோசனமும் தந்தார் யமன் அதுக்கு அந்த தூதுவன் ரகசியத்தை நான் தெரிந்து கொண்டேன் என்பதை எப்படி அறிந்தது என்று கேட்டான் அதற்கு யமன் மனிதர்கள் வெறுத்து ஒதுக்கக்கூடிய கருப்பு நிறத்தில் பூலோகத்தில் பதினைந்து ஆண்டுகள் வாழப்போகும் உன்னுடைய உடல் நீ எப்போது தேவ ரகசியத்தை அறிந்து கொள்ள ஆரம்பிக்கிறாயோ அப்போது முதல் பொன்னிறமாக மாற ஆரம்பிக்கும் உடல் முழுவதும் பொன்னிறமாக மாறிவிட்டால் நீ அந்த தேவ ரகசியத்தை அறிந்து கொண்டு விட்டாய் என்று உணர்ந்து கொள்ளலாம் நீ மறுபடியும் யமலோகம் வந்து சேர்வாய் என்று கூறி முடித்தார் யமன் தேவ ரகசியத்தை தெரிந்து கொள்ளும் வரை நீ யார் என்கிற ரகசியத்தை பூலோகத்தில் எவரிடமும் கூறக்கூடாது மறுபடியும் யமலோகம் திரும்பும் போது அதை தெரிவித்தால் போதும் போய் வா அப்படின்னு சொன்னார் யமதர்மனின் சாபப்படி அந்த யமதூதன் அண்டங்காக்கா போன்று அடர் கருப்பு நிற உருவம் கொண்டவனாக பூலோகத்தில் வந்து விழுந்தான் அவனை பார்த்த மனிதர்கள் அனைவரும் அவனை வெறுத்து ஒதுக்கினார்கள் இந்த பாவை என்ன பாவம் செய்தானோ அவனுக்கு இப்படி ஒரு தண்டனையை அந்த இறைவன் கொடுத்திருக்கிறான் என்று கூறிக்கொண்டு அவனை கடந்து சென்றார்கள் எமதூதுவனை பார்த்து எல்லோரும் முகம் சுளித்தபடி போய்கொண்டிருக்க ஒரே ஒருவர் மட்டும் அவனை அருகில் வந்து கூர்ந்து கவனித்தார் அவர் அந்த ஊர் டெய்லரான ராமையா ஆள் அண்டங்காக்கா மாதிரி கருப்பாக இருந்தாலும் வாட்ட சாட்டமாகத்தான் இருக்கிறான் இவனை நம்மோட அழைத்து சென்றால் வெறும் சாப்பாடு மட்டும் போட்டு தேவையான வேலையை வாங்கி கொள்ளலாம் என்று மனதிற்குள் கணக்கு போட்டவர் தம்பி என்னுடைய பெயர் ராமையா நான் இந்த ஊர் டெய்லர் சின்னதா கடை வச்சிருக்கேன் என்னுடைய அசிஸ்டன்ட் வேலைக்கு நல்ல பயனா தேடிட்டு இருந்தேன் நீ அந்த வேலைக்கு சரிப்பட்டு வருவ அப்படின்னு நினைக்கிற தங்கையிடம் தந்து சாப்பாடும் போடற புது ஆடையும் அவ்வப்போது எடுத்து தர அப்படின்னு சொன்னார் தூதுவனும் சரின்னு சொல்லி டெய்லரான ராமையாவோட போனான் எமதூதுவனை அழைத்து கொண்டு நேராக வீட்டுக்கு சென்றார் ராமையா தன்னுடைய கணவரோட அண்டங்காக்கா கலரில் ஒருவன் நடந்து வருவதை பார்த்து மிரண்டு போனால் அவர் மனைவி இனிமேல் இவன்தான் என்னுடைய அசிஸ்டன்ட் இனி சமைக்கும்போது இவனுக்கும் சேர்த்து சாப்பாடு ஆக்கி வை சாப்பாட்டை ஒரு ஓரமாக வைத்தால் போதும் நானே அவனுக்கு எடுத்து கொடுத்து விடுகிறேன் மற்றபடி அவனை திட்டி வீட்டை விட்டு விரட்டிடாதே இப்படி ஒரு ஆள் நமக்கு வேலைக்கு கிடைக்க மாட்டான் என்று மனைவியிடம் விளக்கமாக சொன்னார் ராமையா எச்சி கையால காக்கா விரட்ட மாட்டாரு இந்த ஆளு அதனாலதான் தான் எங்கோ கூவத்துல இருந்து இந்த ஆளை ஓசிக்கு பிடிச்சிட்டு வந்திருக்காரு என்று கணவனை பற்றி மனதுக்குள் நினைத்தவள் அவரை கோபமாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு வீட்டுக்குள் போய்விட்டாள் அவளது பார்வையே ராமையாவின் கன்னத்தில் பலார் அப்படின்னு அடித்தது போல இருந்தது அடுத்த நொடியே சமையலறையில் பாத்திரங்கள் டமார் டமார்னு கீழே விழும் ஓசையை வைத்து அவள் எந்த அளவுக்கு கோபமாக இருக்கிறாள் என்பதை வழக்கம் போல் கணித்த ராமையா எக்காரணம் கொண்டும் அவள் சொல்லாம வீட்டுக்குள்ள போயிடாத அப்புறம் கத்த ஆரம்பிச்சுடுவான் எனக்கு அது பழகி போச்சு கொஞ்ச நாள்ல உனக்கும் அது பழகிடும் அப்படின்னு அந்த எமதூதுவனுக்கு தன்னுடைய வீட்டு பாடத்தை எடுத்தார் அவனும் அமைதியாக அதை கேட்டுக்கொண்டான் ராமையாவின் வீட்டில் ஒரு ஓரமாக இருந்த சின்ன அறையில் எமதூதுவன் தங்கிக் கொண்டான் பகலில் ஊருக்குள் இருந்த அவரது கடைக்கு வந்து விடுவான் ஆரம்பத்தில் தனக்கு உதவியாக அவனை வைத்து கொண்ட ராமையா போக போக பார்த்தீங்க அப்படின்னா அவனுடைய செயல்களே மாற ஆரம்பிச்சது அவன் வீட்டு வேலைகளையும் சேர்த்தே வாங்க ஆரம்பிச்சான் பகல் நேரங்கள்ல கடைக்கு வருவது மட்டும் அல்லாது மற்ற வேலைகளையும் வாங்கினான் நாட்கள் செல்ல செல்ல ஆடைகள் தைப்பது எப்படி அப்படின்னு அவனுக்கு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சான் அவனுமே ஆடைய அழகா தைக்க கற்றுக்குத்தான் இப்படியே பத்து ஆண்டுகள் வேகமாக ஓடிடுச்சு ஒரு நாள் ராமையாவோடு சாப்பிட அவரது வீட்டுக்கு போனான் எமது உதுவன் வழக்கமாக அவன் வந்தால் விலகி ஒதுங்கிக் கொள்ளும் ராமையாவின் மனைவி உலக அதிசயமாக தம்பி சாப்பிடவா அப்படின்னு அன்போடு அழைத்தாள் அவள் இப்படி சொன்னதும் பூலோகத்தில் முதல் முறையாக லேசாக சிரித்தான் அந்த எமதூதுவன் அப்போது அவனது உடலில் திடீரென்று லேசான பொன்னிற மினுமினுப்பு ஏற்பட்டது தனக்கு ரகசியம் புரிய ஆரம்பித்து விட்டது என்பதை உணர்ந்து கொண்டான் ராமையாவின் வீட்டில் சாப்பிட்டு முடித்ததும் மறுபடியும் கடைக்கு போய்விட்டான் கடையில் துணிகளை தைக்கும் வேளையில் ஈடுபட்டான் அப்போது அந்த கடை முன்பு அந்த ஊரை சேர்ந்த எழுவது வயது தாண்டிய பெரிய பணக்காரர் ஒருவர் காரில் வந்து இறங்கினார் சபாரி சட்டை தைப்பதற்கான துணியை கொண்டு வந்த அந்த பணக்காரர் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு தாங்குற மாதிரி நல்ல சபாரி துணியை தேய்க்கணும் அப்படின்னு நினைச்சார் அதன்படியே அங்கும் வந்தார் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு தாங்குற மாதிரி நல்ல சபாரி சட்டையா தச்சு கொடுப்பா அப்படின்னு ராமையா கிட்ட சொன்னாரு அந்த பணக்காரரு சபாரி சட்டை தைக்கிறதுக்கான அளவுகளை கொடுத்துவிட்டு இன்னும் ஐந்து நாட்களில் சட்டையை வாங்க மீண்டும் வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார் அந்த பணக்காரர் போனதும் மறுபடியும் சிரித்தான் அந்த யம தூதுவன் அப்போது அவனது உடல் மீண்டும் இன்னும் கூடுதலாக பொன்னிறத்தில் மினுமினுத்தது இதை அருகில் இருந்த ராமையா கவனிக்கவில்லை தம்பி இப்ப வந்துட்டு போறாரே இவர் இந்த ஊர்ல பெரிய பணக்காரர் தனக்கு சபாரி சட்டை தைக்க துணியை தந்துவிட்டு விட்டு போறாரு இந்த வேலையை நான் உன்கிட்ட தரேன் அவரோட அளவுகளை வச்சு அழகான சபாரி சட்டை தைத்து வை ஐந்து நாளையில் நீ சட்டையை தச்சு கொடுக்கணும் இப்பவே அதற்கான வேலையை ஆரம்பிச்சிடு அப்படின்னு எம தூதுவன் கிட்ட சொன்னார் ராமையா சரின்னு சொன்னவன் மூன்றாவது முறையாக லேசாக சிரித்தான் அப்போது அவனது உடல் மறுபடியும் பொன்னிறத்தில் மினிமணித்தது அவனது அண்டங்காக்கா கலரும் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பித்தது தினமும் யமதூதுவனை பார்க்கும் டைலருக்கு அவனது உடல்ல நிகழ்ந்த இந்த மாற்றங்கள் உடனடியாக தெரியவில்லை பணக்காரருக்கான சபாரி சட்டையை தைக்க வேண்டிய யமதூதுவன் அதை ஒரு ஓரமாக அப்படியே வைத்துவிட்டான் சபாரி சட்டை தைப்பதற்கான வேலையை ஆரம்பிக்கவே இல்லை ஐந்தாம் நாள் காலையில் அந்த பணக்காரர் சபாரி சட்டை தைக்க கொடுத்த துணியில் ஒரு தலையணை உரையும் பெரிய மெத்தை உரையும் அவசர அவசரமாக தைத்து வைத்தான் இதை பார்த்த ராமையாவுக்கு பெரும் அதிர்ச்சி சபாரி சட்டை தைக்க சொன்னா என்னடா தச்சு வச்சிருக்க அந்த பணக்காரர் இன்னைக்கு இங்கே வருவாரே அவருக்கு நான் என்ன பதில் சொல்வேன் ஏண்டா இப்படி பண்ணின அப்படின்னு எமதூதுவன ராமையா அதட்டி கொண்டிருந்த போது அந்த பணக்காரரின் கார் அங்கே வந்து நின்றது காரில் இருந்து பணக்காரரோட டிரைவர் ஓடி வந்தான் சபாரி சட்டை தைக்க ஐயா துணி கொடுத்திருந்தார் இல்லையா அதுல சபாரி சட்டை தைக்க வேண்டாம் என்று சொன்னான் ராமையாவுக்கு ஒன்றுமே புரியவில்லை ஏன் என்று அவனிடமே கேட்டார் இன்னைக்கு காலையில சவாரி தைக்கிறதுக்கு ஒரு தலையணை மெத்தை உடனே தைச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னான் அப்போதான் ஏற்கனவே தைத்து வச்சிருந்த தலையணை உரையையும் மெத்தை உரையையும் அந்த டிரைவரிடம் எடுத்து கொடுத்தான் எம தூதுவன் ராமையாவுக்கு ஒரே ஆச்சரியம் அவர் செத்து போவார்னு தெரிஞ்சுதான் இவன் இப்படி தலையணை உரையும் மெத்தை உரையும் தச்சானா இல்லை இவன் அப்படி தப்பா தச்சதும் அவர் இறந்து போனதும் யதார்த்தமா நடந்துச்சா அப்படின்னு ராமையாவுக்கு ஒரே குழப்பமா இருந்துச்சு ஆனாலும் அதை வெளியில காட்டிக்கொள்ளாம இருந்தான் வருடங்கள் வேகமா ஓடி ஆரம்பித்தன எமதூதுவன் பூலோகம் வந்து பதினைஞ்சு ஆண்டுகள் ஆனது அப்போ ஒரு நாள் ராமையாவின் கடைக்கு ஒரு பணக்கார வீட்டு பெண்மணி தன்னுடைய இரண்டு மகன்களையும் அழைத்து வந்திருந்தாள் ராமையாவை பார்த்த அந்த பெண் என்னுடைய பிள்ளைகளுக்கு புது ஆடை தைக்கணும் அவங்களுக்கு அளவு எடுத்து நல்ல ஆடைகளை தைச்சு கொடுங்கன்னு சொன்னான் அந்த பெண்மணியின் இரு குழந்தைகளில் ஒரு குழந்தையை ஆச்சரியமாக பார்த்தான் எமதூதுவன் அவனுக்கு எல்லாம் ஞாபகம் வந்துவிட்டது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு குழந்தைக்காக அதனுடைய தாயின் உயிரை எடுக்காமல் வந்தானே அதே குழந்தைதான் அது அந்த பணக்கார பெண்மணி தனது பிள்ளைகளுக்கு புது ஆடைகளை தைக்க அளவு கொடுத்துவிட்டு போன பிறகு எமதூதுவன் நான்காவது முறையாக சிரித்தான் அப்போது அவனது உடல் முழுவதும் பொன்னிறமாக மாறிவிட்டது யமலோகம் போக வேண்டிய நேரம் தொடங்கிவிட்டது அப்படின்னு உணர்ந்து கொண்டான் அண்டங்காக்கா நிறத்தில் இருந்தவன் இப்போது பொன்னிறமாக மினுமினுத்ததை பார்த்த ராமையா கொஞ்சம் அல்ல நிறையவே மிரண்டு போனார் தம்பி உண்மையிலேயே நீ யாரு நீ இந்த பூலோகத்தை சேர்ந்தவனா இல்லை தேவலோகத்தை சேர்ந்தவனா மறைக்காமல் உண்மையை சொல் என்று எமதூதுவனை பார்த்து கேட்டார் அதற்கு அவன் நடந்த எல்லா உண்மையும் அப்படியே சொன்னான் இந்த பதினைந்து வருட பூலோக வாழ்க்கையில் இப்போது அந்த தேவ ரகசியத்தை அறிந்துவிட்டேன் அதனால் தான் என்னுடைய உடல் இப்படி பொன்னிறமாக மாறிவிட்டது நான் எமலோகம் செல்லும் நேரம் வந்துவிட்டது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு எல்லோரும் பெருத்து ஒதுக்கிய நிலையில் என்னை ஆதரித்து உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் நன்றி என்று கூறி கையெடுத்து கும்பிட்டான் எமதூதுவன் அவனிடம் நான் ஒன்று கேட்பேன் என்னிடம் அதை கூறுவாயா என்று பணிவாக கேட்டார் ராமையா எனக்கு உன்னை விட்டு காப்பாற்றியவர்கள் நீங்கள் தாராளமாக கேளுங்கள் சொல்கிறேன் என்றான் எமதூதுவன் தேவ ரகசியத்தை தெரிந்து கொண்டேன் என்று சொன்னாயே அது என்ன ரகசியம் என்னிடம் அதை நீ சொல்ல முடியுமா என்று கேட்டார் முதல் நாள் உங்கள் மனைவி என்னை கோபத்தில் முறைத்து பார்த்தாள் அல்லவா அப்போது அவள் முகத்தில் தரித்திர தேவதையை பார்த்தேன் நாட்கள் செல்லச் செல்ல அவளது மனம் மாறியது ஒரு நாள் என்னை சாப்பிடவா என்று அவள் அன்போடு கூப்பிட்டபோது அவள் முகத்தில் அன்னை மகாலட்சுமியை பார்த்தேன் அப்போது இந்த உலகத்தில் ஒருவன் பணக்காரனாக இருப்பதற்கு ஏழையாக இருப்பதற்கும் அவனுடைய எண்ணங்கள் தான் காரணம் என்று தெரிந்து கொண்டேன் இது போய்விட்டு அது வருவதற்கு பத்து நிமிடம்தான் தேவை என்றும் புரிந்து கொண்டேன் இதுதான் முதல் ரகசியம் நான்கு நாட்களில் போகிற பணக்காரர் ஒருவர் இன்னும் பத்து பதினஞ்சு வருடம்தான் உயிரோடு இருக்க போவதாக நினைத்து நன்றாக உழைக்கிற மாதிரி சவாரி சட்டை தை என்று சொன்னாரே எனக்கு தெரியும் அவர் சாக போகிறார் என்று அதனால்தான் நான் சபாரி சட்டை தைக்கவே இல்லை அவர் இறந்த அந்த நேரத்தில் துணியை கிழித்து தலையணை உரையும் மெத்தை உரையும் தைத்தேன் இந்த பூலோக மனிதர்கள் இந்த உலகத்தில் ஏதோ நூறு வருஷம் இருநூறு வருஷம் வாழப்போவதாக நினைத்துக் கொள்கிறார்கள் மரணம் எப்போது வேண்டுமானாலும் வரலாம் நேற்று இருந்தவன் இன்று இல்லை இன்று இருப்பவன் நாளை இல்லை அதுதான் இந்த கலியுகத்தின் யதார்த்தமான உண்மை இதுவே தெரியாமல் ஒவ்வொருவரும் நான் மட்டும் ரொம்ப வருஷம் இருப்பேன் என்றும் மற்றவன் தான் செத்து கொண்டிருக்கிறான் என்று நினைக்கிறார்கள் இதுதான் இரண்டாவது தேவ ரகசியம் சமீபத்தில் ஒரு பணக்கார பெண்மணி தன்னுடைய பிள்ளைகளுடன் ஆடை தேய்க்க வந்தார் இல்லையா அவருடன் வந்த இரு குழந்தைகளில் ஒரு குழந்தைதான் இதன் தாய் இறந்து விட்டால் யார் பார்த்து கொள்வார்கள் என்று நான் நினைத்த குழந்தை அந்த குழந்தையின் நிஜமான தாய் ஒரு ஏழை அவள் இறந்து விட்டால் கூட இந்த குழந்தையை நன்றாக பார்த்துக்கொள்வதற்கு ஒரு பணக்கார அன்பான அம்மாவை இறைவன் தயாராக வைத்திருக்கிறார் உயிரை எடுத்து வரும் தொழில் செய்யும் எமதூதுவனான எனக்கே அடுத்தவர்களை பார்த்து பரிதாபப்படக்கூடிய குணம் இருக்கிற உயிர்களை படைத்து பாதுகாக்கின்ற இறைவனுக்கு அந்த குணம் இருக்காதா என்ன ஒரு உயிரை இந்த பூமியில் இருந்து எடுக்கும் போது அதற்கென்று ஒரு மாற்று வழியை வைத்து கொண்டுதான் அந்த உயிரை இறைவன் எடுப்பான் இது எனக்கு தெரிந்தபோது போது மூன்றாவது தேவரகசியம் புரிந்தது இந்த ரகசியங்கள் பற்றி சுருக்கமாக கூற வேண்டுமென்றால் எல்லாவற்றையுமே அந்த கடவுள் காரண காரியங்களோடு நடத்துகிறார் அதாவது ஒருவர் ஏழையாக இருப்பதும் பணக்காரனாக இருப்பதும் அவனுடைய எண்ணங்கள் நாளே நிகழ்கிறது இரண்டாவது எது நடந்தாலும் அதற்கான ஒரு மாற்று வழியை இறைவன் நிச்சயமாக வைத்திருப்பார் அறியாமை காரணமாக இந்த மனிதர்களால் அதை புரிந்து கொள்ள முடிவதில்லை மூன்றாவது எந்த நேரத்திலும் மரணம் வரலாம் இது தெரியாமல் பல மனிதர்கள் ஆணவத்தில் ஆடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதையும் நான் புரிந்து கொண்டேன் இந்த அஞ்ஞானம்தான் உலகில் துக்கங்களுக்கு எல்லாம் காரணம் இவைதான் அந்த மூன்று தேவ ரகசியங்கள் இந்த தேவ ரகசியங்களை அறிந்து கொள்ளாமல் ஆசபாசங்களுக்கு இடம் கொடுக்க நேர்ந்ததால் நான் இந்த பூமியில் வாழ்ந்து இந்த சாபத்திற்கும் ஆளாக வேண்டியிருந்தது இப்போது இறைவனின் திருவுள்ளத்தை புரிந்து உணர்ந்து கொண்டே நான் வருகிறேன் என்னை உணவிட்டு ஆதரித்த நீங்களும் உங்கள் மனைவியோடு நன்றாக வாழ வேண்டும் என்று ராமையாவை வாழ்த்துவிட்டு எமலோகம் சென்றான் அந்த எமதூதுவன் இங்கே நடக்கிற எல்லா செயல்களுக்கும் ஒரு காரண காரியம் இருக்கிறது ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இறைவன் ஒவ்வொரு செயலையும் நடத்துகிறான் இறைவன் ஏற்கனவே நடத்த எண்ணிய செயலை செய்வதற்காகத்தான் நான் இந்த உலகிற்கு பிறப்பெடுத்துள்ளோம் இது உலக நியதி நம்மால் எதுவும் நிகழாது இறைவன் திட்டமிட்டபடியே எல்லா செயலும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்தாலே போதும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சம்பளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இது மாதிரி கதைகளை தொடர்ந்து கேட்பதற்கு வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க நன்றி